ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடலெண் ஐநூத்தி பதினைந்து. சந்தனந்திமிர்ந்தணைந்து எண்கண் திருப்புகழ். ராகம் காவடிச்சிந்து, தாளம் ஆதி.
சந்தனம் திமிர்ந்தனைந்து குங்குமம் கடம்பிலங்கு செண்பகம் செறிந்திலங்கு திரத்தோறும்.
சந்தனம் திமிர்ந்தணைந்து குங்குமம் கடம்பிலங்கு செண்பகம் செறிந்திலங்கு திகழ்தோறும்.
தண்டயம் சிலம்பலம்ப வெந்தயம் ஜலஞ்சலன் சஞ்சிதம் சதங்கை கொஞ்ச மயிலேறி.
தண்டயம் சிலம்பலம்ப வெந்தயம் ஜலஞ்சலன்று சஞ்சிதம் சதங்கை கொஞ்ச மயிலேறி.
பிந்தி மிந்தி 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 தந்தனந்தனந்தனன் சென்றசை துகந்து வந்து கிருபையோடே.
மிந்தி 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 தந்தனந்தனந்தனன்று சென்றசை துகந்து வந்து கிருபையோடே.
விதி விதி மிந்தி மிந்தி தந்தனந்தனந்தனன்று சென்றசை துகந்து வந்து கிருபையோடே.
விதி விதி மிந்தி மிந்தி தந்தனந்தனந்தனன்று சென்றசை துகந்து வந்து கிருபையோடே.
சிந்தயம் புலம் புகுந்து சந்ததம் புகழ்ந்துணர்ந்து செம்பதம் பணிந்திருந்து மொழிவாயே.
சிந்தயம் புலம் புகுந்து சந்ததம் புகழ்ந்துணர்ந்து செம்பதம் பணிந்திருந்து மொழிவாயே.
சிந்தயம் குலம் புகுந்து சந்ததம் புகழ்ந்துணர்ந்து செம்பதம் பணிந்திருந்து மொழிவாயே.
சிந்தயம் புலம் புகுந்து சந்ததம் புகழ்ந்துணர்ந்து செம்பதம் பணிந்திருந்து மொழிவாயே.
அந்த மந்தி கொண்டிலங்கை வெந்தழிந்திடும்ப கண்ட நங்கமும் குலைந்தரங்குள் கொடியாக.
அந்த மந்தி கொண்டிலங்கை வெந்தழிந்திடும்ப கண்ட நங்கமும் குலைந்தரங்குள் கொடியாக.
அம்ப கும்பரும் கலங்க வெஞ்சினம் புரிந்து நின்று அம்பு கொண்டு வென்ற கொண்டல் மருகோனே.
அம்ப கும்பரும் கலங்க வெஞ்சினம் புரிந்து நின்று அம்பு கொண்டு வென்ற கொண்டல் மருகோனே.
இந்துவும் கலந்தை தும்பை கொன்றையும் ஜனம் புனைந்திடும் பரந்த நன்றி வந்த குமரேசா.
இந்துவும் கலந்தை தும்பை கொன்றையும் ஜனம் புனைந்திடும் பரந்த நன்றி வந்த குமரேசா.
இந்திரன் பதம் பிறந்த தம்பயம் கடிந்த பின்பு என் கணங்கமர்ந்திருந்த பெருமாளே.
இந்திரன் பதம் பிறந்த கம்பயம் கடிந்த பின்பு எங்கனங்கமர்ந்திருந்த பெருமாளே.
திதி விதி விந்தி விந்தி ததனத தந்தனென்று சென்ற செய்துகந்து வந்து கிருபையோடே.
விதி விதி விந்தி மிந்தி தந்தனதனந்தனென்று செங்கசைந்து வந்து வந்து கிருபையோடே.
சிந்தையங்குளம் புகுந்து சந்ததம் புகழ்ந்துணர்ந்து செம்பதம் பணிந்து நின்று மொழிவாயே.
சிந்தையம் குலம் புகுந்து சந்ததம் புகழ்ந்துணர்ந்து செம்பதம் பணிந்து நின்று மொழிவாயே.
இந்திரன் பதம் பிறந்த கம்பயம் கடிந்த பின்பு என் கணங்கமர்ந்திருந்த பெருமாளே.
இந்திரன் பதம் பிறந்த கம்பயம் கடிந்த பின்பு எங்கனங்கமர்ந்திருந்த பெருமாளே.
பெருமாளே பெருமாளே பெருமாளே.
பாடலெண் ஐநூத்தி பதினைந்து சந்தனந்திமிர்ந்தணைந்து என துவங்கும் எண்கண் திருப்புகழ். எண்ணமே கண்ணாக கொண்டு சிலை வடித்த சிற்பிக்கு கண் கொடுத்த கந்தன் தலம் எண்கண். திருவாரூரிலிருந்து பதிமூன்று கிலோமீட்டர். இத்தலத்தில் பிரகன்நாயகியுடன் பிரம்மபுரீஸ்வர் அருள்பாலிக்கிறார். மயில் மீது அமர்ந்த ஆறுமுகப் பெருமான் அருள்கோலம் மிக மிக அற்புதமானது. உற்சவமூர்த்தியும் மூலவர் போன்றே அழகான எழில் உருவம். சந்தனந்திமிர்ந்தணைந்து குங்குமம் கடம்பு இலங்கு ஷண்பகம் செறிந்து இலங்கு திரள் தோளும். சந்தனத்தை நிரம்ப பூசிச் சேர்ந்து குங்குமம் கடம்பு விளங்கும் ஷண்பகம் இவை நெருங்கி விளங்கும் திரண்ட தோள்கள் விளங்க, தண்டையம் சிலம்பலம்ப வெண்டையம் சலஞ்சலென்று சஞ்சிதம் சதங்கை கொஞ்ச மயிலேறி. தண்டையும் அழகிய சிலம்பும் ஒலி செய்ய, வெண்டையம் வீரக்காலணி சலஞ்சல் என்று ஒலிக்க, சஞ்சிதம் உருவம் இனிதாக அமைந்துள்ள சதங்கை கிண்கிணி கொஞ்சுவது போல ஒலிக்க, மயில் மீது ஏறி திந்தி மிந்தி மிந்தி தந்தனந்தனந்தனென்று சென்றசைந்து உகந்து வந்து கிருபையோடே. திந்தி மிந்தி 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 தந்தனந்தனந்தனென்று சென்று அசைந்து மெல்ல அசைந்து உகந்து வந்து மகிழ்ச்சியுடன் வந்து கிருபையுடனே சிந்தையம் குலம் புகுந்து சந்ததம் புகழ்ந்துணர்ந்து செம்பதம் பணிந்திர் என்று மொழிவாயே. மனமாகிய அழகிய கோயிலிலே புகுந்து எப்பொழுதும் புகழ்ந்து அறிந்து செவ்விய பதங்களை பணிந்து இருப்பாயாக என்று மொழிந்தருளுக. அந்த மந்தி கொண்டிலங்கை வெந்தழிந்திடும்ப கண்டன் அங்கமும் குலைந்து அறம் கொள் பொடியாக. அந்த மந்தி பேர் போன அந்த குரங்கு அனுமாரை கொண்ட இலங்கை வெந்து அழியவும், இடும்ப கொடும் செயலைக் கொண்ட கண்டன் வீரனாம் ராவனுடைய உடலும் அழிபட்டு அறம் கொள் பொடியாக அறத்தினால் ராவினது போல பொடியாக தூளாக அம்ப கும்பனும் கலங்க வெஞ்சினம் புரிந்து நின்று அம்பு கொண்டு வென்ற கொண்டல் மருகோனே. அம்பு முதலிய பானங்களைக் கொண்டிருந்த கும்பனும் கும்பகர்ணனும் உள்ளம் கலங்க கொடும் கோபத்துடன் நின்று அம்பை ஏவி வெற்றி கொண்ட மேகவர்ணனாம் திருமாலின் மருகனே. இந்துவும் கரந்தை தும்பை கொன்றையும் ஜலம் புனைந்திடும் பரந்தன் அன்பில் வந்த குமரேசா. பிறை பிறை கரந்தை திருநீற்று பச்சை, தும்பை கொன்றை ஜலம் கங்கை இவைதமை அணியும் சிவபெருமானுடைய சிவபெருமான் தேவர்கள்பால் வைத்த அன்பால் தோன்றின குமரேசனே. இந்திரன் பதம் பேரண்டர் தம்பயம் கடிந்த பின்பு எண்கணங்கமர்ந்திருந்த பெருமாளே. தேவேந்திரன் தன் பதத்தை பெறுமாறு தேவர்களுடைய பயத்தை தவிர்த்த பின்னர் எண்கண் என்னும் தலத்திலே வீற்றிருந்து அருளும் பெருமாளே, மனமாகிய அழகிய கோவிலிலே புகுந்து எப்பொழுதும் புகழ்ந்து அறிந்து செவ்விய பதங்களை பணிந்து இருப்பாயாக என்று மொழிந்தருளுக. எண்கண், எட்டுக்குடி, சிக்கல் இம்மூன்று தலங்களையும் ஆன்றோர் ஒன்றுபடுத்தி கூறுவார்கள். முருகவேளின் அழகிய திருவுருவை ஒரு சிற்பி எண்கண் என்னும் தலத்துக்கு அமைக்க அத்தகைய அழகிய உரு வேறொன்று செய்யாதிருக்க வேண்டி அரசன் அந்த சிற்பியின் ஒரு கையை வெட்டிவிட்டான் என்றும், அந்த குறையுடனேயே அதனிலும் அழகான முருகன் உருவை எட்டுக்குடியிலே அந்த சிற்பி அமைத்தான் எனவும், அரசன் சிற்பியின் மற்றொரு கையை வெட்டினான் என்றும், இரண்டு கையும் மற்ற நிலையில் சிக்கலில் பின்னும் அழகிய முருகன் உருவத்தை அந்த சிற்பி அமைக்க முருகவேள் அந்த சிற்பியின் மீது உகந்து அவன் அமைத்த மயில் மீது இருந்தபடியே விண்ணில் அவனையும் அழைத்து பறந்து மறைந்தனர் எனவும் கர்ண பரம்பரை செய்தி கூறுகிறது.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.